அன்றில் சொந்தங்களுக்கு வணக்கம். கவிஞர் நாகநந்தினி அவர்களின் மௌனம் துறக்கும் பெண்மை என்ற கவிதை புத்தகத்திலிருந்து எழுதப்படாத இலக்கியம் என்ற தலைப்பில் ஒரு கவிதை. கவிதை வாசிப்பது துரை திவ்யா. ஏதோ ஒன்றை எழுத எத்தனித்து ரகசியத்திற்கே ரகசியமாய் ஒரு வெள்ளைத்தாளையும் பேனாவையும் கையில் ஏந்துகிறாள் அந்த இல்லத்தரசி. எழுதும் முன் அவளது நினைவின் நாளிதழில் பிரசுரமாகிறது வீட்டு வேலை ஞாபகம். தினமும் உழைப்பின் முடிவில்லா அவலக்காப்பியத்தில் ரசிக்கப்படாத உவமையாகிறாள். அவள் ஏங்கும் ஓய்வினை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது எழுதப்படாத அவளது கவிதை. அவள் ஏங்கும் ஓய்வினை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது எழுதப்படாத அவளது கவிதை. நன்றி.